Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான cleaning tips தாங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சிங்கில் இருக்கிற உப்பு கரையையும் சோப்பு கரையும் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாந்தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ரெண்டே பொருள் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். ட்ரையாக இருந்தாலும் சரி, இல்லை தண்ணியோடு இருந்தாலும் சரிங்க, சிங்கில் ஃபஸ்ட்டு பேஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிக்கிங்க. எந்த பேஸ்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க கரைக்கு தகுந்த மாதிரி. எனக்கு வந்து கொஞ்சம் கரை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பேஸ்ட் அதிகமாகவே தேவைப்பட்டுச்சுங்க. அதே மாதிரி நார் வந்து முடிஞ்சளவு வந்து புதுசாக எடுத்துக்கோங்க. இரும்பு நார் எடுத்தாலும் சரிங்க, கொஞ்சம் வந்து ரஃப்பாக இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த உப்பு கரை ஈஸியாக போகும். ரொம்ப சொர சொரப்பாக இருக்கணுங்க. அந்த மாதிரி உப்பு காயத்தை வச்சு கூட தேய்ச்சிக்கோங்க. யூஸ் பண்ணதாக இருந்துச்சுன்னா தேஞ்சிருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து சொர சொரப்பாக இருக்க மாதிரி புதுசாக எடுத்து நீங்கள் அதில் பேஸ்ட் அப்ளை பண்ணி எல்லா பக்கம் வந்து ஃபஸ்ட்டு சும்மா ரஃப்பாக தேய்ச்சி விட்டுருங்க. எல்லா பக்கம் அந்த பேஸ்ட்டு படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். தண்ணியில் கலந்து தேய்க்க வேணாம். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை மேலே ஊற்றி விட்டுங்க. அந்த ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு உப்பு கரை எல்லாமே அப்படியே உறிஞ்ச மாதிரி வந்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது ஈஸியாக அந்த உப்பு கரை சோப்பு கரை எல்லாமே வந்துடும். ரொம்ப நாளைக்கு வந்து உப்பு கரை படிஞ்சு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து பேஸ்ட்டு போட்டு ஊற வச்சிடணும். கொதிக்கிற தண்ணியை வந்து மேலே ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டு கையோட அப்போவே வந்து நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. அப்போ வந்து இன்னும் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. எப்போவுமே மெயினாக வந்து அந்த கார்னரில் தான் அழுக்கு இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் நல்லா அழுத்தமாக தேய்ச்சிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சிருந்தாச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பேஸ்ட்டு ஊறினதுக்கு ஈஸியாக அந்த உப்புக்கரை வந்துடுங்க. இப்போ ஃபுல்லாக வந்து தேய்ச்சாச்சு. இனி தண்ணி ஊற்றி எப்போ போல் வந்து கழுவிடலாங்க. நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. ஃபஸ்ட்டு வந்து சோப்பு கறி உப்பு கறியும் அவ்வளோ இருந்துச்சு. அந்த சிங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலரே சேஞ்ச் ஆகி உள்ளே ஃபுல்லாக அந்த சோப்பு கரை பிடிச்சிருந்துச்சுங்க. இப்போ அது எல்லாமே க்ளீன் ஆகி நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து நல்லாவே பளிச்சுன்னு க்ளீனாக இருந்துச்சுங்க. அந்த பிளாக் இருக்கிறது எல்லாமே நான் ஹார்பிக் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்தேங்க, அதில் இருக்கிற கரை தான். மற்றபடி இந்த உப்பு கரை சோப்பு கரை எல்லாமே ஈஸியாக போயிடுச்சுங்க. பேஸ்ட்டு போட்டு அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை ஊற்றி தேய்ச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.